கொடுத்து விடு.
பத்திர விழுக்காடு கொடுத்து விடு.
பத்திர விழுக்காடு கொடுத்து விடு.
உடனடியாக, உடனடியாக.
உடனடியாக, உடனடியாக.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்.
அனைத்து சாதி மக்களுக்கும்.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
உரிமை, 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 உரிமை.
உரிமை, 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 உரிமை.
உரிமை, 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 உரிமை.
உரிமை, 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 உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை.
இட பங்கீடு எங்கள் உரிமை.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
சமூக நீதி வெல்லும் வரை.
சமூக நீதி வெல்லும் வரை.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம் சொல்லி.
உச்ச நீதிமன்றம் சொல்லி.
உச்ச நீதிமன்றம் சொல்லி.
உச்ச நீதிமன்றம் சொல்லி.
1000 நாட்கள் கடந்து போச்சு.
1000 நாட்கள் கடந்து போச்சு.
1000 நாட்கள் கடந்து போச்சு.
1000 நாட்கள் கடந்து போச்சு.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி.
ஸ்டாலின் அண்ணாச்சி.
ஸ்டாலின் அண்ணாச்சி.
ஸ்டாலின் அண்ணாச்சி.
பத்திர விழுக்காடு என்னாச்சு?
பத்திர விழுக்காடு என்னாச்சு?
பத்திர விழுக்காடு என்னாச்சு?
பத்திர விழுக்காடு என்னாச்சு?
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
ஸ்டாலின் அண்ணாச்சி.
ஸ்டாலின் அண்ணாச்சி.
சட்டமன்றத்தில் வாக்குறுதி.
சட்டமன்றத்தில் வாக்குறுதி.
கொடுத்தீரே, கொடுத்தீரே.
கொடுத்தீரே, கொடுத்தீரே.
கொடுத்தீரே, கொடுத்தீரே.
கொடுத்தீரே, கொடுத்தீரே.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
ஸ்டாலின் அண்ணாச்சி.
ஸ்டாலின் அண்ணாச்சி.
விக்கிரவாண்டி தேர்தலில்.
விக்கிரவாண்டி தேர்தலில்.
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
மாடலா, மாடலா.
மாடலா, மாடலா.
மாடலா, மாடலா.
மாடலா, மாடலா.
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே.
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே.
ஏமாத்துவதும் பொய் சொல்வதும்.
ஏமாற்றுவதும் பொய் சொல்வதும்.
ஏமாத்துவதும் பொய் சொல்வதும்.
ஏமாற்றுவதும் பொய் சொல்வதும்.
நம்பிக்கை துரோகம் செய்வதும்.
நம்பிக்கை துரோகம் செய்வதும்.
திராவிட மாடலா, திராவிட மாடலா?
திராவிட மாடலா, கேவல மாடலா?
திராவிட மாடலா, திராவிட மாடலா?
திராவிட மாடலா, திராவிட மாடலா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை.
வன்னிய விரோதி ஸ்டாலின் அரசை.
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை.
வன்னிய விரோத ஸ்டாலின் அரசை.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.